ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணி நீங்களும் வீட்டில் இருந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா அதில் நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே இருக்குது. நான் ப்ரூஃபோட உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து Meesho account, Flipkart account, Amazon account இப்படி எல்லா அக்கௌண்ட்டுமே ஓப்பன் பண்ணி நீங்களும் ரீசெல்லர் ஆகலாம். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து ப்ரூஃபோட உங்களுக்கு காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட நன்மைகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. உங்களை வச்சு சம்பாதிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை மட்டும்தான் அவங்கள தேடிப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லா நினைக்கணும், அப்போ தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது தான் என்னோட கான்செப்ட். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ தயவு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்கள். நீங்களும் தினமும் வீட்டில் இருந்தே ரெண்டாயிரம் சம்பாதிக்கணுமா? ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம் மீஷோ தாங்க. அதை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அதோட டார்க் சைடை நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பொருள் வந்து நம்ம விற்கிறதுல லாபம் மட்டும் இருக்காதுங்க, மிகப்பெரிய நஷ்டமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மீஷோ வந்து one of the best platform. ஏன்னா ஜிஎஸ்டி இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு மோசமான பக்கம் இருக்குது, ஃபேக் கஸ்டமர்.
மீஷோல நமக்கு ரிட்டர்ன் வர ப்ராடக்ட்ஸ் வச்சு ஒரு கடையை வைக்கலாம் போல. டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்டா எனக்கு ரிட்டர்ன்ஸ் வருது. இன்னைக்கு வந்த ப்ராடக்ட்டை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் அனுப்பிச்சது ஃபோர் ஃபிஃப்டி ஒர்த்துடைய ஒரு மினியேச்சர் செட் அனுப்பிச்சேன். அதுக்கு பதிலா என்ன வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்படிதான் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இந்த ரிட்டர்ன்ஸ்ல நான் பக்காவா சேஃபா பாக்ஸ் போட்டு அனுப்பிச்ச குபேர பானை எப்படி ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னு நீங்க பாருங்க. இதை நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். ட்ரஸ்ட் பண்ணி தான் அனுப்புறோம். ஆனா நமக்கு பெரிய தலைவலியே இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் மாறி மாறி வர்றது, உடஞ்சு வர்றது தான். இதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஆனாலும் கிளைம் வந்து சம்டைம் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க மீஷோ. இந்த ரிட்டர்ன்ஸ் அவாய்ட் பண்ணாலே நம்ம சேல் பண்றதுக்கு ஒரு பெஸ்டான பிளாட்ஃபார்ம் இந்த மீஷோ. மீஷோல.
பாத்தீங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நிறைய பீப்புள்ஸ் வந்து சேல் பண்ணுற எல்லாருமே கஸ்டமர் வந்து இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. மீஷோ வந்து ஒரு அழகான வாய்ப்பை கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து உங்களோட ப்ராடக்ட் வந்து செவன் டேஸ்க்கு ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னா. ஆனால் இதில் ரொம்ப சீப்பான கேர்ள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து டெலிவரி பார்ட்னர் மேலேயும் நான் மிஸ்டேக் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு பொருளை வாங்கும்போது இவங்க கொண்டு வந்து கொடுத்த பொருள் தான் இருக்கா அப்படின்றத செக் பண்ணாமல் கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் லாஸ் தெரியுமா? ஒரு சிஸ்டருக்கு நீங்களே பாருங்க, அவங்களோட சுடிதார் ஃபுல்லாக எடுத்துட்டு கேவலமாக அதே கலரில் ட்ரெஸ் வாங்கி அதில் வந்து இவங்க என்ன டிசைனில் கொடுத்தாங்களோ அதே டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேக் முதற்கொண்டு ஒட்டி அவ்வளோ பர்ஃபெக்டாங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சு மூளை எப்படிலாம் கேவலமாக வேலை செய்து பாருங்க. அடுத்தவனோட உழைப்பை திருடுறதுக்கு மூளை வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு நினைக்கும் போது தாங்க உண்மையாகவே மன வருத்தமாக இருக்குது. இவங்க மட்டும் கிடையாது, நீ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் லாஸ் லாஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு. இது என்ன லாஸ்ன்னு நீங்கள் நினைக்கலாம். இவங்களோட ப்ராடக்ட்டும் போயிடும். ப்ராடக்ட் போனது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா இவங்க வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரிட்டர்ன் பண்ணதுக்கு ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் மீஷோ இந்த சேல் பண்ணுறவங்க அக்கௌண்ட்ல இருந்து தான் எடுத்துக்கிறோம். எப்படி நம்மளோட பொருளும் போய் நம்மளோட காசும் போய் அப்போ எவ்வளோ பெரிய லாஸை சந்திக்க மாறோம் நீங்களே சொல்லுங்க. அதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க கிளியாஞ்சட்டி எவ்வளோங்க வரப்போகுது? விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு ஒரு ரூபா வருமா, ரெண்டு ரூபாங்க ஒரு கிளியாஞ்சட்டி கணக்கு பண்ணா. ஆனால் அதையும் மோசமாக வீட்டில இருந்து நம்ம எப்படியோ சம்பாதிக்கணும்னு நினச்சி சம்பாதிக்கிற பொண்ணுங்களோட வயிற்றுல அடிக்கிற மாதிரி அந்த கிளியாஞ்சட்டியை வாங்கி கார்த்திகைக்கு விளக்கு ஏற்றிட்டு அதையும் ரிட்டர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு சீப்பான மென்டாலிட்டியில் அவங்க இருப்பாங்க. எந்த மாதிரி ஒரு கேவலமான சொ சொசைட்டியில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான கஷ்டம். ஏன்னா அந்த பொண்ணு வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும், நம்ம ஏதோ நம்மளால முடிஞ்சதை சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் அந்த ஒரு சின்ன தொழிலையும் பார்த்தாங்க. அந்த தொழிலையும் மண்ணு போடுற மாதிரி இப்போ விளக்கே ஏற்றிட்டு நீ கிளியாஞ்சட்டியும் கேவலமாக கொடுத்துட்ட. அது மட்டும் கிடையாது, அந்த ரிட்டர்னுக்கான payment one eighty one sixty ஃபைவ்லேருந்து ஒன் எயிட்டி வர இவங்களோட அக்கௌண்ட்ல தான் பிடிப்பாங்க. சரி, ஃபர்ஸ்ட் நான் காமிச்சேன் இல்லையா அந்த சிஸ்டருக்கு நெக்ஸ்ட்டுங்க எவ்வளோ தாங்க இழைப்பை சந்திப்பாங்க. இதே இது என்ன கேவலமானா அந்த அம்மா முதல் நாளும் ட்ரெஸ்ஸை வாங்கி டிசைன் தானே பண்ணுச்சு. ஆனால் அதே டிசைனில் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி ஆல்ரெடி நல்லா எவ்வளோ எத்தனை வருஷம் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிட்டு, ஆனால் அவங்க அனுப்புனது பஃப் கை வச்சு ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸு. ஆனால் இந்த மாதிரி ஜிப்பு வச்சு ஃபுல் ஹேண்ட் வச்சு நல்லா தச்சு யூஸ் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் பழைய ட்ரெஸ்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்களாமா. எவ்வளோ ஒரு சீப்பாக இருக்குல்ல அந்த கேரக்டர்லாம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஆனால் நம்ம வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதுக்கான இழைப்பை சந்திக்க முடியும், நாங்கள் சந்திக்க தயார் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் இவங்கெல்லாம் இப்படியே போயிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா சில டைம் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஃபேக் கஸ்டமர் தெரிஞ்சிருச்சுனாவே மீஷோ வந்து அவங்க அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணிடும். இவங்கள மாதிரி நம்ம இவங்கள மாதிரி நம்மளால நினைக்கவே முடியாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா இவ்வளோ சீப்பாக அடுத்தவங்களோட உழைப்பை வந்து சுரண்டி நம்ம திங்கணும், நல்லா வந்து ஒரு பொருளை வாங்கவே துப்பில்ல, அடுத்து நம்ம இப்படி ஆர்டர் போட்டால் யாராவது கொடுப்பாங்க, அதில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற நினைக்கிற கேரக்டர். இதை மட்டும் இல்லை, இதே சிஸ்டருக்கு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஆர்டருங்க. பாவம் அவங்களோட ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சேலை எடுத்துட்டு ஒரு ஃபேண்ட்டு துணி அனுப்பியிருக்கு. இது எதுக்கு இந்த ஜீவன் அனுப்புச்சு அப்படின்னு எனக்கே தெரியல. எவ்வளோ சீப்பாக. இதை விட நான் ஃபர்ஸ்ட் நினச்சேங்க, நார்த் இந்தியா ஆர்டர் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டியோட பண்ணணும்னா அந்த ஆர்டர் மட்டும் தான், ஏன்னா அவங்க அதர் ஸ்டேட்டில் வந்தனால நம்மளை ஏமாத்திடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளோ சீப்பான கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா இது எனக்கு கேட்டால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லுவேன் தெரியுமா, டெலிவரி பார்ட்னர் இவங்களோட ப்ராடக்ட்டை வாங்கி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பர்ஃபெக்டான ஆப்பாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் நல்ல முகத்திரையை கிழிச்சா மட்டும்தாங்க இவங்களுக்குலாம் வந்து அசிங்கம் வரும், அடுத்தவங்களோட உழைப்பை சுரண்டக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஒரு பொண்ணு வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்படுவா நீங்களே சொல்லுங்க. அப்படி கஷ்டப்பட்டு இந்த பொண்ணு முன்னுக்கு வர முடியும். பெரிய அளவில் ஏமாற்றத்தை சந்திக்காட்டியும் சின்ன அளவில் ஏமாற்றமாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இவங்க ஃபுல்லாக பொருளை எடுத்துட்டு எடுத்துட்டு கொடுக்குறது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ இன்னைக்கு ஒருத்தன்ட்ட நூறுரூபாய்க்கு நீ ஆசைப்பட்ட அப்படின்னா உனக்கு ஆயிரம் ரூபாய் நஷ்டம் வரும். நீ அதே மாதிரி சின்ன சின்ன பாவங்கள் செய்யணும்னு நினைச்சனா உன் பாவம் வந்து பெரிய பாவமாக இருக்கும், அதையும் நீ மறந்துடாத. ஒரு ப்ராடக்ட் விற்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து தன்னோட சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு ஒரு கௌரவத்துக்காக தான் பண்ணுது. உங்களை மாதிரி சில ஜென்மங்கள் வந்து அடுத்தவங்க பொருளை வந்து எடுத்துட்டு ஃபேக் ரிட்டர்ன் வைக்கிறதுனால என்ன தெரியுமா, நீ ரொம்ப ஒரு சீப்பான ஜென்மம், உன்னுடைய பிறப்பு வந்து கேவலமானதா நான் நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் பாவங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அதை வந்து திருடிட்டு நீ வந்து ஓனா வந்து அடுத்தவங்க பொருளை வந்து நீ ஆசைப்பட்டு நம்ம இப்படி வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கணும்னு நினைக்கிறல, அது எவ்வளோ ஒன்று சீப்பான மென்டாலிட்டி நீங்களே சொல்லுங்க. அந்த பொண்ணு எவ்வளோ நினைச்சிருப்பாங்க, நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் பரவாயில்ல அப்படின்னு. இதை விட ஒரு ஹைலைட்டுங்க, பாவம் ஒரு பொண்ணுலாம் வந்து பதினஞ்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பதினஞ்சு பே ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. அவங்களும் அவ்வளோ சந்தோஷமாக நம்மளுக்கு பதினஞ்சு ஆர்டர் வந்திருக்கு, ஓகே சந்தோஷம்ப்பா இவ்வளோ சூப்பர் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அனுப்பின தோடு எல்லாமே இயரிங்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ காஸ்ட்லியான ப்ராடக்ட்டுங்க. அதை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கு ஈக்குவலாக டம்மி ப்ராடக்ட்டை வச்சு ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொருள் மட்டும் தான் சேல் ஆச்சான், மித்த பதினாலு ரிட்டர்ன் வந்துச்சான். பதினாலு ரிட்டர்ன் அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அவ்வளோ மனவேதனைப்பட்டாங்க. என்னுடைய உழைப்பு ஃபுல்லாக போச்சு, எல்லா பொண்ணுங்களும் நாங்கள் வந்து சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு தான் நினச்சிது பண்ணுறோம், உங்களை மாதிரி திருடணும் அடுத்தவங்க பொருளை திருடிட்டு நாங்கள் வைக்கணும்னு நினைக்கல அப்படின்னு அவ்வளோ ஃபீல் பண்ணி சொன்னாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உன்னால் ஒரு உழைப்பை பண்ண முடியலை அப்படின்னா அடுத்தவன் உழைப்பை திருட நினைக்காது, அதுவே வந்து ஒரு கேவலமான செயலாக தான் நான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு வந்து மீஷோ வந்து ரிட்டர்ன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கட் பண்ணால் வந்து சூப்பராக இருக்கும். என்ன கேட்டால் தாராளமாக வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ரிட்டர்ன் ஃபேக் ரிட்டர்ன் வந்து கொரியர் பாய் வந்து செக் பண்ணிட்டு தான் ரிட்டர்ன் அனுப்பணும். அதே மாதிரி அவங்க ப்ராடக்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கா நல்லா செக் பண்ணி மட்டும் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது.
ஏன்னா ரீசேல் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்முங்க மீஷோ. ஏன்னா ஆர்டர்ஸ் அவ்வளோ வருங்க. ஆனால் ஃபேக் ரிட்டர்ன் அவ்வளோ நிறையாவே வரும். இதனால நீங்கள் இழப்பையும் நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் பண்ணலாம். இந்த கியூஆர் கோட் ஸ்கேனிங் மூலமாக நம்ம அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கலாம். ஆனால் தவிர்த்தாலுமே இப்போ எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் தாங்க வந்து உங்களுக்கு வந்து மீஷோ வந்து ரிட்டர்ன் பேமெண்ட் கொடுக்கும், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு ஃபுல் பேமெண்ட்டும் கிடைக்காது. அப்போ வந்து நம்ம வந்து இல்லையா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மனவேதனை படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம ஆன்லைனில் சேல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத விட பெரிய அளவுலலாம் நம்ம லாபம் பார்க்க முடியாது. சின்ன சின்னதாக லாபம் தான் பார்க்கலாம். ஆனால் அதை விட ஒரு சூப்பரான ஆப்ஷன் என்ன தெரியுமாங்க? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஆப்பில் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியோட சூப்பரான ஆஃபருங்க. ஏன்னா ஃபேக் ஐடிலாம் ஃபேக் ஐடிக்கே மக்கள் வந்து அவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்து பொருட்களை வாங்குறாங்க. நீங்கள் ஒரிஜினல் ஐடியில் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல வீடியோவை மட்டும் நீங்கள் கிளியராக குவாலிட்டியோட எடுத்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதர் ஆன்லைன் ஆப்பில் இகாமில் சம்பாதிக்கிறத விட நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் இதில் சம்பாரிச்சிட்டு போயிடலாம். சூப்பராக சம்பாதிக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்டர்ஸ் வரும், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து ப்ராடக்ட்டை வந்து ஆர்டர் போடுறதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக தான் யூடியூப், இன்ஸ்டாகிராம் மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம முகத்தை காட்டணும் அவசியமே கிடையாதுங்க. நம்ம ப்ராடக்ட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக தரமாக கொடுத்தோம்னாவே போதும், நம்மள்ட்ட வந்து கஸ்டமர் திரும்ப திரும்ப வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இங்கே நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்து நல்லா வியாபாரம் பண்ணி நல்லா வசதியாகவும் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க ஃபேக்காக தான் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால நிறைய பேர் ஏமாந்துருக்காங்கன்னு தெரியும். ஆனாலும் அவங்களுக்கு ஏன் கஸ்டமர் இருக்காங்க தெரியுமா? அவங்களோட ஃபேன் பேஜ் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன கேட்டால் வீடியோ போட்டு நல்லா உங்க திறமையை, ஏன்னா வீடியோ மூலமாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறையவே வருங்க. நீங்கள் ஐயோ நம்ம வந்து இது பண்ணாம அதில் என்ன நல்லா வந்துருமே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் வர்றப்போ உங்களுக்கு வந்து கஸ்டமர் குவாலிட்டி சூப்பராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருமே வாங்குவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுங்க.